ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் அகில உலக நாயகனே சரணமையப்பா. ஓம் அநாதை ரட்சகனே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா. ஓம் அபிஷேக பிரியனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதா நதியே சரணமையப்பா. ஓம் அழுதை மலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடையே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் ஆதியந்தம் இல்லாதவனே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சகோதரனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இன் தமிழ் சுவையே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் ஈடு இணை இல்லாதவனே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் உரல் குழி தீர்த்தனே சரணமையப்பா. ஓம் ஊமையை பேச வைத்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழித்தவனே சரணமையப்பா. ஓம் எளிவர்க்கு எளியவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் எரிமேலி தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. ஓம் ஏற்றங்கள் தருபவனே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐந்து மலை அதிபதியே சரணமையப்பா. ஓம் ஐயங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஐயப்பா தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஒப்பிலா மாமணியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓங்கார தத்துவமே சரணமையப்பா. ஓம் அவிடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா. ஓம் கணேசன் தம்பியே சரணமையப்பா. ஓம் கருமாரி மைந்தனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரியலந்தோடே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் காளைக்கட்டி நிலையனே சரணமையப்பா. ஓம் கானக வாசனே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் சகலகலை வல்லவனே சரணமையப்பா. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கு மோட்சம் தந்தவனே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆலே சரணமையப்பா. ஓம் சரணகோடி பிரியனே சரணமையப்பா. ஓம் சர்க்கரகுருநாதனே சரணமையப்பா. ஓம் சாந்த சுரூபனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சிவவிஷ்ணு ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் சின்முத்திரை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் திருவேணி சங்கமமே சரணமையப்பா. ஓம் தீபஜோதி திரு ஒளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் நாகராஜ பிரபுவே சரணமையப்பா. ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நெய்யாபிடி அபிஷேக பிரியனே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பந்தளத்தில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மகாராஜனே சரணமையப்பா. ஓம் பம்பா கணபதியே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படி கருப்பே சரணமையப்பா. ஓம் பாவல்லமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட பிரபுவே சரணமையப்பா. ஓம் மஞ்ச மாதாவே சரணமையப்பா. ஓம் மாளிகை புறத்தாம்மனே சரணமையப்பா. ஓம் மண்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் வாவரின் தோழனே சரணமையப்பா. ஓம் வில்வாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம். ஓம் ஐயப்பா, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சனிக்கிழமை கண்டிப்பாக இந்த நூற்றி எட்டு சாமியே சரணமையப்பா பாடல்களை கேளுங்க. சபரிமலை ஐயப்பனோட தரிசனம், அவரோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாமியே சரணமையப்பா அப்படின்னு பதிவு போடுங்க. உங்களுக்கு கூடிய விரைவிலேயே நம்ம சபரிமலை ஐயப்பன் நல்ல ஒரு காட்சியை உங்களுக்கு தருவார். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.